கடைகளில் கிடைக்கக்கூடிய கெமிக்கல் கலந்த பாதாம் பாலை வாங்கி குடிக்கிறதை நிறுத்திட்டு நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஆரோக்கியமான முறையில் இந்த பாதாம் பாலை ரெடி பண்ணிடலாம். Welcome to our channel Cook with Jasi Tamil. வாங்க இந்த ஆரோக்கியமான பாதாம் பாலை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு பாதாம் பால் செய்ய பாதாம் எடுத்து ஊற வச்சுக்கலாம். 100 கிராம் பாதாமில் இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். சுடுதண்ணியை ஊற்றி ஊற வைக்கிறனால நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷத்துலேயே இந்த ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ பாதாம் ஊறட்டும். இப்போ பால் காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு அகலமான கடாய் வச்சு 1 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். நீங்கள் பாக்கெட் பால் சேர்க்குறதா இருந்தால் ஃபுல் ஃபேட் மில்காக பார்த்து சேர்த்துக்கோங்க. முழு கொழுப்புள்ள பாலாக பார்த்து சேர்த்துக்கோங்க. பால் எந்த அளவுக்கு திக்காக இருக்கோ அந்த அளவுக்கு தான் பாதாம் பால் நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாலை காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு குங்குமப்பூ எடுத்து ஊற வச்சுக்கலாம். குங்குமப்பூ வீட்டில் இருந்தால் எடுத்து ஊற வச்சுக்கோங்க, இல்லை இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொதிக்கிற பாலில் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு இந்த குங்குமப்பூவில் ஊற்றி ஊற வச்சுக்கலாம். குங்குமப்பூ சேர்த்தா கொஞ்சம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ பாலை ஏடு இந்த மாதிரி சைடில் இருக்க ஏடை ஃபுல்லாக எடுத்து உள்ளே விட்டுருங்க. நம்ம பாதாம் பால் சாப்பிட போகும்போது நம்மளுக்கு அந்த ஏடு மாதிரி போட்டு தருவாங்கள்ல, அது மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். பால் கொதிச்சிருக்க போகும்போது அந்த சைடில் உள்ள ஏடை ஃபுல்லாக எடுத்து எடுத்து விட்ருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம பால் காய்ச்சவங்களாட்டியுமே நமக்கு பாதாம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த ஸ்கின்னை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு பாதாமை நம்ம செப்பரேட் பண்ணிக்கலாம். பாலை இந்த அளவுக்கு நம்ம அகலமான கடாயில் காய்ச்சும் போது தான் ஆடை நம்மளுக்கு நல்லா சேர்ந்து வரும். சைடில் உள்ள ஆடையெல்லாம் எடுத்து எடுத்து பாலுக்குள்ளேயே நீங்கள் விட்டுருங்க. இப்போ பாதாமை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து பாதாமை சேர்த்துட்டு அதோட ஒரு 5 ஏலக்காய் சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாதாமை அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், பால் நல்லா திக்காக காஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்ச பாதாமை இதோட சேர்த்துக்கலாம். பாதாம் சேர்த்ததுலேருந்து நம்ம கைவிடாமல் இதை கிளறிக்கிட்டே இருக்கணும். பாலும் நல்லா திக்காக இருக்குது நம்மளுக்கு. பாதாமும் திக்காக இருக்கனால இது சீக்கிரமாகவே அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இதை நல்லா நம்ம கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். பாதாம் சேர்த்து கொஞ்ச நேரத்துலேயே நம்ம இந்த பாதாம் பாலுக்கு தேவையான சர்க்கரை சேர்த்துக்கலாம். 120 கிராம் இதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது சரியான அளவாக இருக்கும். 1 லிட்டர் பாலுக்கு 120 கிராம் சர்க்கரை, 100 கிராம் பாதாம். இதில் உங்களுக்கு ஒயிட் சுகரை சேர்க்க விருப்பம் இல்லாட்டி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கைவிடாமல் கிளறிட்டு இப்போ ஃபைனலாக நம்ம ஊற வச்ச குங்குமப்பூவை இதோட சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. குங்குமப்பூ சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம கிளறிக்கலாம்.
குங்குமப்பூ சேர்த்தாலும் நம்மளுக்கு இது லைட் எல்லோ கலரில் தான் இருக்கும். நம்ம கடைகளில் வாங்கி குடிக்கிற அந்த பாதாம் கலருக்கு நம்மளுக்கு வராது. அதனால் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் குங்குமப்பூ சேர்த்துக்கிறனால ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குங்குமப்பூ சேர்க்கலாட்டி அரை டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதை நம்ம சம்மர் டைமில் ஃப்ரிட்ஜில் வச்சு கூலாக சாப்பிட்லாம். வின்டர் டைமில் இதை இப்படியே நம்ம சூடாகவே சாப்பிட்லாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான பாதாம் பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.